கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த அருமையான காலை வேளையிலும் ஆஸ்கார்டு யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான காலை வேளையில ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். கலாத்தியருடைய நிருபத்திலே ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். வாசிக்கிறேன். நல் விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான். அதை நான் உங்களிடத்தில் இருக்கும்போது மாத்திரமல்ல, எப்பொழுதும் பாராட்ட வேண்டும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான். ஆம், வைராக்கியம் என்றால் என்ன அப்படின்னா, விடாப்பிடியாக முடிவு பரியந்தம் இருப்பதுதான் வைராக்கியம். சிலர் பாருங்க, வைராக்கியத்தை எப்படி பயன்படுத்துவாங்க? நான் அவங்கள்ட்ட பேசவே மாட்டேன், மரிச்சா கூட நான் அவங்கள்ட்ட பேச மாட்டேன், இவங்க செத்தா கூட நான் போய் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சிலர் வைராக்கியமா இருக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த அந்த மாதிரி வைராக்கியம் இருந்துடக்கூடாது. வசனம் போட்டிருக்கு, நல்ல விஷயத்தில் நீங்கள் வைராக்கியமாக இருங்கள். தேவனுக்காக, அவருடைய ராஜ்யத்துக்காக, அவருடைய வேலைகளுக்காக, விசுவாசத்திற்காக நீங்கள் வைராக்கியம் பாராட்டுங்கள். அது எப்பொழுதும் பாராட்டுங்கள். அது நல்ல காரியம். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். பாருங்க, வைராக்கியம் பாராட்டுவதில் என்ன செய்யணும்னா, கிறிஸ்துவுக்காக எதையும் எதையும் இழப்பதற்கும் எதையும் செய்வதற்கும் நீங்கள் வைராக்கியம் பாராட்ட வேண்டும். ஆம் தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துல நீங்க பாருங்க, அதுல சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேக்கோ என்கிற மூன்று வாலிபர்களை பாருங்க. அவர்கள் நேபுகாத் நேச்சார் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த சிலைக்கு முன்பாக வணங்காதபடிக்கு, தன் முழங்காலை முடக்காதபடிக்கு வைராக்கியம் காண்பிக்கிறாங்க பாருங்களேன். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு காரியம். பாபிலோன் தேசங்கிறது சாதாரண ஒரு இடமா? மிக பெரிதான ஒரு இடம். ராஜ்யங்களின் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லா ஜனங்களும் இருக்கிறாங்க. ஆனால் மூன்று பேர் மாத்திரம் தான் வணங்காதபடிக்கு கர்த்தருக்காக வைராக்கியம் காரம் காண்பிக்கிறார்கள். பாருங்க தேவ பிள்ளைகளே, அவர்கள் சொன்ன வார்த்தையை தான் நம்ம தியானிக்க போகிறோம். அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் என்னை விடுவித்தாலும் கர்த்தர் என்னை விடுவிக்காமற் போனாலும் நீர் வணங்கி இருக்கிற இந்த சிலையிலே நாங்கள் வணங்கவே மாட்டோம் என்று வாக்குரைக்கிறார்கள். வைராக்கியம் காண்பிக்கிறார்கள், கர்த்தருக்காக நிற்கிறார்கள். இந்த காரியத்தை நேபுகாத் நேச்சர் பார்க்கிறான் பாருங்க. அல்லேலூயா! எவ்வளவு ஒரு ஆச்சரியமான காரியம். நீர் உண்டு பண்ணின சிலைக்கு முன்பாக நான் வணங்க மாட்டேன், தேவன் என்னை விடுவித்தாலும் சரி விடுவிக்காமற் போனாலும் சரி. இந்த வைராக்கியத்தை காண்பிக்கிறார்கள். இந்த வைராக்கியம் தேவனுடைய பார்வையில எவ்வளவு ஆச்சரியமா நிக்குது பாருங்க. அவர்களை கொல்வதற்காக ஒரு மடங்கு அல்ல, ஏழு மடங்கு அக்கினி சுவாலை உருவாக்குகிறார்கள். அந்த சுவாலைக்குள்ளாக இந்த மூன்று பேரையும் அனுப்புகிறார்கள். அவர்களை தூக்கி சென்றவனுடைய உடல்ல அந்த அந்த தீயினுடைய அனல் பட்டு மரிக்கிறார்கள். ஆனால் இவர்களோ அந்த அக்கினி சூழலை நடமாண்டு கொண்டிருக்கிறார்கள், நடமாடுகிறார்கள், உலாவுகிறார்கள். நான்கு பேர் தேவதூதன் கூட வந்து இறங்கிட்டார். ஆமே, வைராக்கியம் பாராட்டுங்கள் கர்த்தருக்காக, மனுஷருக்கு முன்பாக நீங்கள் அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணுவீர்களானால் கர்த்தர் தூதர்களுக்கு முன்பாக உன் நாமத்தை அறிக்கை பண்ண ஆரம்பிப்பார். பாருங்க, எவ்வளவு ஒரு ஆச்சரியமான காரியம். எல்லா ஜனங்களும் பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவனுடைய உடம்பிலே புகையினுடைய வாசம் இல்லை, அவருடைய அவருடைய முடி கூட கருகவில்லை. கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்தினார். அதே போல மோசேக்கு விரோதமாக மூன்று பேர் கூடினார்கள். அவர்கள் லேவியர்கள், கர்த்தருக்கு பணிவிடை செய்யக்கூடிய நபர்கள். பாருங்க, கோரா, தாத்தான், அபிராம் என்கிற மூன்று பேர்கள். இவர்கள் என்ன செய்யறாங்க? அதே மூன்று பேர் தான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? தேவனுக்கு முன்பாக வைராக்கியமா நிக்காம தேவனுக்கு முறமா பேச ஆரம்பிக்கிறாங்க. தேவனுடைய தூதர்களுக்கு முன்பாக, வேலைக்காரராகிய மோசேக்கு முன்பாக முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள். இதையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். இவர்கள் வைராக்கியம் பாராட்ட வேண்டிய நபர்கள், கர்த்தருடைய மகிமையை கண்ணார கண்டவர்கள். இவர்கள் கர்த்தருக்கு முன்பாக வைராக்கியத்தை இழந்தது நிமித்தமாக ஒரு பெரிய காரியம் நடந்துச்சு பாருங்க. இதுவரை இல்லாத ஒரு காரியம், பூமி திறந்தது. அவர்கள் பூமிக்குள்ளாக நேரடியாக பாதாளத்துக்குள்ளே போகிறார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, வைராக்கியம் காண்பியுங்கள். நமக்கு முன்பாக ஓடின எத்தனையோ தேவதாசர்கள், எத்தனையோ ஊழியக்காரர்கள் தன் ஜீவனையும் கொடுக்கத்தக்கதாய் வைராக்கியம் பாராட்டி இருக்கிறார்கள். நல்ல விஷயத்திலே வைராக்கியம் பாராட்டுங்கள். கர்த்தர் எப்பொழுதும் இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்கள் வைராக்கியத்துக்கு தக்கதான ஒரு சம்பூரணமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரத்தான் போகிறார். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில வைராக்கிய வாஞ்சியாயிருக்கிற ஆவியானவர் எல்லாருக்குள்ளும் வைராக்கியத்தை, நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுகிற கிருபையை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.